Hi friends, online family. இன்னைக்கு அற்புதமான வார்த்தையை ஆகஸ்ட் முதல் நாள்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த மாதம் நீங்க பழகி பெருகி கர்த்தர் உங்க மேல கண்ணோக்கமா இருந்து உங்களை நடத்துகிற மாதமா இருக்க போகிறது. இந்த மாசம் கர்த்தர் உங்களை நடத்த போகிற விதத்துக்காக ஆயத்தமாகி கொள்ளுங்கள். கர்த்தர் நடத்துறாருனாலே அங்க வெற்றிகள் இருக்கும். ஆமென். வேர்டுக்கு நேராக போக போறோம். அதற்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ்க்கு இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால இந்த புதிய மாதத்துல உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், உங்களை வாழ்த்துகிறோம். ஆமென்.
Amen.
தேவனுடைய சமூகத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை இந்த ஆகஸ்ட் மாசம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென்.
Amen. Amen.
Hallelujah. God has prepared a blessing for you in this month of August.
Amen.
இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ரெடி பண்ணி வைத்திருக்கிறார்.
I receive it.
ஆமென்.
Amen.
Hallelujah. Our ready பண்ணியிருக்கார்.
Hallelujah.
நீங்க அதை வாங்க ரெடியா இருக்கீங்களா?
Amen. I am ready.
ஆமென். சொல்லுங்க, Comment பண்ணுங்க, I am ready to receive the word of God.
I am ready to receive the word of God.
சரி, என்ன வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்? வாசிப்போம். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 9வது வசனம். எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த லிங்க் காப்பி பண்ணி அனுப்புங்க. அவங்க வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். ஆமென். Now let's go to the word of God.
Amen.
வாசிப்போம் 26:9 லேவியராகமம்.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், நான் என்ன பண்ணுவேன், உங்க மேலாக கண்ணோக்கமா இருப்பேன்.
ஆமென். கண்ணோக்கமாயிருந்து
இந்த மாசம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, உன் மேலாக நான் என்னவா இருப்பேன்? கண்ணோக்கமா இருப்பேன்.
கண்ணோக்கமாயிருப்பேன்.
உங்க மேல கர்த்தருடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. God's eyes are on you.
Hallelujah. Amen.
தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் என்னை பார்க்கிறார்.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ரெண்டு காரியம் அனிதா. ஒண்ணு பார்க்கறது ஒரு காரியம், இன்னொன்னு கண்ணோக்கமா இருக்கிறது ஒரு காரியம்.
ஆமா.
நீங்க யார வேணா சும்மா இப்படி பார்த்துட்டு திரும்பலாம். ஆனா கண்ணோக்கமா இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா லிசன் பண்ணணும். அவங்க என்ன பண்றாங்க, ஏது பேசுறாங்க, எங்க போறாங்க, அவங்களுடைய நடவடிக்கை எல்லாத்தையும் பார்த்து வாட்ச் பண்றது, அது பேர் தானே.
Yes. Yes, yes, yes.
Seeing is different from watching.
Watching.
Amen. வாட்சிங் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா உங்களுடைய ஹார்ட், உங்க மைண்ட், நீங்க எதை பாக்குறீங்களோ அதோட கனெக்ட் ஆயிருக்கும். அதான் கர்த்தர் சொல்றாரு, சும்மா உன்னை பார்க்க போறது இல்ல, உன் மேலாக நான் கண்ணோக்கமா இருக்க போகிறேன்.
Amen, amen.
சொல்லுங்க, கர்த்தர் என் மேலாக கண்ணோக்கமா இருக்க போகிறார்.
Amen. கர்த்தர் என் மேலாக கண்ணோக்கமாய் இருக்க போகிறார்.
God is going to keep his eyes on me.
Amen. God is going to keep his eyes on me.
அவருடைய கண்கள் என் மேலாக பதிக்க பண்ண போகிறார்.
அவர் கண்கள் என் மேல பதிக்க பண்ண போகிறார்.
ஆமாங்க, உங்களை சும்மா அப்படியே பொத்தம் பொதுவா பார்த்துட்டு போறதில்ல. சரி, யாரோ வீட்டுக்கு முன்னாடி யாரோ வந்திருக்காங்களா, வண்டி ஏதோ முன்னாடி நிறுத்தி இருக்காங்களா, அப்படி சும்மா பார்த்துட்டு போறோம்ல, அந்த மாதிரி இல்ல. ரோட்ல போகும்போது அப்படியே சும்மா அப்படி யாரையும் பாக்குறோம்ல, அந்த மாதிரி கிடையாது. கர்த்தர் உங்க மேலாக கண்ணோக்கமா இருக்கிறார்.
Amen, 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 amen.
ஆமென். கர்த்தருடைய கண்கள் உங்க மேலாக வைக்கப்பட்டிருக்கிறது.
Thank you. Thank you, Jesus.
God sees you through his eyes. தேவன் தன்னுடைய சொந்த கண்களால் உம்மை பார்க்கிறார், உங்களை கவனிக்கிறார்.
ஆமென். கண்கள்ல உங்களை பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
தாய் தகப்பன் சொல்லுவாங்களே, என் கண்ணுக்கு முன்பாகவே எங்க பிள்ளைகள் இருக்கணும்னு. அந்த மாதிரிதான் கர்த்தர் சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, உங்களைய என் கண்ணுக்கு முன்பாக நான் வைக்க போகிறேன். ஆமென்.
ஆமென். ஆமென்.
எவ்வளவு பெரிய ஒரு ஆறுதல் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார். ஓகே, கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக நீங்களும் நானும் இருக்கும் பொழுது நமக்கு என்ன உண்டாகும்?
எஸ்.
ஆமென். மூன்று நன்மைகளை கர்த்தர் பேசுகிறார். வாசிப்போம். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 32:8.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து என்ன பண்ணுவேன்?
ஆலோசனை சொல்லுவேன்.
ஆலோசனை சொல்லுவார். கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பேன், என் கண்ணு உன் மேலாக இருக்கிறபடியால் உனக்கு நான் என்ன சொல்லுவேன்?
ஆமென். ஆமென். ஆலோசனை சொல்லுவேன்.
ஆலோசனை சொல்லுவார். கர்த்தர் முதல் ஆசீர்வாதமா உங்க பார்த்து பேசுகிற இந்த ஆகஸ்ட் மாசத்துல, நான் என் கண்களை உன் மேலாக வைத்திருக்கிறபடியால் உனக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்? ஆலோசனை சொல்ல போகிறேன்.
ஆலோசனை சொல்ல போகிறேன்.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, God is my personal advisor.
கர்த்தர் எனக்கு தனிப்பட்ட ஆலோசனைக்காரராய் இருக்கிறார்.
God is my personal life coach.
கர்த்தர் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு என்னுடைய கோச்சா இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
வழிகாட்டியாக இருக்கிறார்.
வழிகாட்டியா இருக்கிறார்.
அவர் உங்களுக்கு அட்வைசரா இருக்க போகிறாரு.
ஆமென்.
அவர் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க போகிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
பாருங்க, நம்ம பாருங்க, ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன், அவங்க ஸ்போர்ட்ஸ்ல பயங்கரமா வரணும், அவங்க சூப்பரா போய் ஒலிம்பிக்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு பெரிய வாழ்க்கையை அடையணும்னு சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு நல்ல டேலண்டடா அவன் ஆத்லீட் இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவை யார் தெரியுமா? ஒரு கோச். அதே போலதான் உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிறாரு, ஒரு ஆத்லீட்டை மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஸ்போர்ட்ஸ் மேனா மாத்துறது யாருன்னா அந்த கோச் தான்.
எஸ்.
அதே போல கர்த்தர் சொல்கிறார், இந்த மாசம் என் மகனே, என் மகளே, உன் மேலாக என் கண்களை வைத்து உனக்கு நான் கோச்சா இருந்து உன் Life நான் வளர்த்துவேன், உன் வாழ்க்கையை நான் வளர்த்துவேன், உன் குடும்பத்தை நான் நடத்துவேன், உங்களுடைய வியாபாரத்தை நான் நடத்துவேன்.
ஆமென். Thank you Jesus. Amen. Amen. Hallelujah. Amen.
ஆமென். அவர் உங்களுக்கு பர்சனல் அட்வைசரா அவரே உங்களுக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுப்பார்.
Amen. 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 Yes.
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னாலே பெற்ற அபிஷேகம் உங்களிலே தங்கி இருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், அந்த அபிஷேகமே உங்களுக்கு சகலத்தை குறித்து என்ன பண்ணுமா?
அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஆமென்.
போதிக்கும்.
போதிக்கும்.
ஆமென். நம் தேவனால் பெற்ற அபிஷேகம் இருக்குல்ல பிரியமானவர்களே, உங்களுக்குள்ளாக தேவ ஆவியானவர் இருக்கார்ல, அவர் உங்களை சகலத்தையும் போதிப்பார்.
ஆமென்.
எப்படி பிசினஸ் பண்ணணும், எப்படி குடும்பத்தை நடத்தணும், எப்படி பிள்ளைகளை வளர்த்தணும், எப்படி வந்து வியாபாரத்துல வளரணும், எப்படி உங்க வாழ்க்கையில முன்னேறணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி தேவன் நன்மை வாங்கணும்ன்றத எல்லாவற்றையும் போதிப்பார்.
எஸ்.
ஆமென்.
Amen.
பாருங்க, God is your personal advisor and you will can never fail.
Amen.
அவர் உங்களுக்கு பர்சனல் அட்வைசரா இருக்கபடியால் நீங்க ஒரு நாளும் ஒரு காலமும் நீங்க என்ன பண்ண முடியாது, தோக்க முடியாது.
Yes. Fail ஆக முடியாது.
கமெண்ட் பண்ணுங்க, I can not fail.
I cannot fail.
நான் தோத்து போக முடியாது.
நான் தோற்று போக முடியாது.
ஏன்னா அவருடைய கண்கள் நீங்க இருக்கிறீங்க. ஆமென்.
Amen.
அவருடைய கண்கள் உங்க மேலாக வைக்கப்பட்டிருக்கிறது.
Amen.
God has placed his eyes on you.
Hallelujah. Yes.
தேவன் தன்னுடைய கண்களை உங்க மேலாக வைத்திருக்கிறார்.
Amen. வச்சிருக்கார்.
ஆமென். நிறைய நேரத்துல பாருங்க, மனுஷங்க நம்ம மேல கண்களை வைப்பாங்க. எப்படி கண் வைப்பாங்கன்னா, இவங்க கிட்ட இருந்து எப்படி புடுங்கிடலாம், இவங்களை எப்படி ஏமாத்தலாம், இவங்க எப்படி வளர்ந்துடலாம் அப்படின்னு நம்மளுக்கு விரோதமா பண்ணுவாங்கல்ல, அது ஒரு தீய கண்கள் தான்.
எஸ்.
அது ஒரு எரிச்சலுடைய கண்கள் தான், ஒரு ஜெல்லசி ஐஸ், ஒரு ஈவில் ஐயா இருக்கலாம். பிசாசு உங்க மேல கண்களை வைத்திருந்தாலும், இல்ல மனுஷனுடைய தீய கண்கள் உங்க மேலாக இருந்தாலும், ஒரு காரியத்தை நான் திட்டமா சொல்லுகிறேன், மனுஷனுடைய கண்களோ இல்ல பிசாசுடைய கண்களோ உங்களை ஓவர் கம் பண்ண முடியாது, உங்களை ஜெயிக்க முடியாது.
ஆமென். பண்ண முடியாது. ஹalleluya.
ஏன்னா எல்லா வல்லமைக்கும் மேலான வல்லமையாகிய தேவனுடைய கண்கள் உங்க மேலாக இருக்கிறது.
Amen. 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 Shaba ba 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 la ka re ba te. Amen.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God's eyes are on me.
Amen. Amen. கர்த்தருடைய கண்கள் என் மேலாய் இருக்கிறது.
சரி, ஃபர்ஸ்ட் கர்த்தருடைய கண்கள் உங்க மேல வைத்தா அவர் என்னவா வருவாரு? பர்சனல் அட்வைசரா வருவார்.
Advisor. He will be the advisor.
தாவீதோட வாழ்க்கை பாருங்க, ஆடு மேய்க்கிறவனா ஆரம்பித்தாங்க, தாய் தகப்பனால் ஒதுக்கப்பட்டவனா இருக்கிறான், மதிக்கப்படாதவனா இருக்கிறான்.
Amen.
வீட்டுல சாமுவேல் வராரு, உன் குமாரர்களை அடுத்த ஒரு ஆளை ராஜாவாக்க போறன்னு மிகப்பெரிய ஒரு உயர்வை வாங்குவதற்கு, உயர்வை கொடுப்பதற்கு சாமுவேல் வருகிறாரு. ஏசாய், அதாவது அவருடைய அப்பா ஈசாய் என்ன பண்றாரு, தாவீதை கண்டுக்கு மேல தூக்கி வீசிட்டார். நீ போய் ஆடு மேய்க்க போ அப்படின்னு துரத்தி விட்டுட்டார். அப்படி துரத்தப்பட்ட தாவீத கர்த்தர் பர்சனல் அட்வைசரா இருந்து ஃப்ரம் ஆடு மேய்க்கிறவன் to மேய்ப்பனா மாத்திரம் இல்ல, ஆடு மேய்க்கிறவன் டு அரக்கனை ஜெயிக்கிறவனா மாத்திரம் இல்ல, ஆடு மேய்க்கிறவன் டு சவுலுடைய கண்கள்ல விரலூட்டி ஆட்டுறவனா மாத்திரம் இல்ல, ஆடு மேய்க்கிறவன் இருந்து இஸ்ரவேல் தேசத்துல மிக பிரபலமான ஒரு ராஜாவாக கர்த்தர் மாத்தினார்.
Hallelujah. Thank you, Jesus. Amen. Hallelujah. Amen. ராஜாவாக. Kanama shele riba la.
கர்த்தர் மாத்திரம் உங்களுக்கு அட்வைசரா வந்துட்டா, கர்த்தர் மாத்திரம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டா, கர்த்தர் மாத்திரம் உங்களுக்கு ஆலோசனைகளை சொல்ல ஆரம்பிச்சுட்டா, கர்த்தர் மாத்திரம் உங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா, நீங்க இன்னைக்கு எந்த நிலைமையில வேணா இருக்கலாம், யாருனால கைவிடப்பட்டவங்களா இருக்கலாம், யாருனால ஒதுக்கப்பட்டவங்களா இருக்கலாம், நீங்க இந்த தேசத்துக்கே உயர்ந்த அதிகாரிகளாக, உயர்ந்த மனிதர்களாக, ஏங்க நீங்க பிரதம அமைச்சரா கூட வர முடியும், நீங்க முதலமைச்சரா கூட வர முடியும்.
Thank you. Thank you, Jesus. Amen. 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 Hallelujah. Hallelujah. Yes. Amen.
ஏன்னா தேவன் உங்களுக்கு என்ன பண்ணுகிறார்? அட்வைசராக இருக்கிறார்.
Amen.
இப்படிதான் மாத்தினார். இன்னைக்கு நீங்க இஸ்ரேல் போய் பாருங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்ரேல் பிளாக்ல இருக்கிற ஒரு நட்சத்திரம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா?
Yes. David.
Star of David தான் பேர் வச்சிருக்காங்க. தாவீது நட்சத்திரத்தை தான் பேர் வச்சிருக்காங்க. அப்ப தாவீதோட பேரை எவ்வளவு பிரபலமாக்குறார் பாருங்க.
Amen.
ஏன் தாவீது இவ்வளவு பிரபலமா இருக்கிறார்? ஏன் தாவீது இவ்வளவு உயர்ந்தவனா இருக்கிறார்? God has become his advisor. தேவன் அவனுக்கு என்ன பண்ணுகிறார்?
அட்வைசராய் மாறினார்.
ஆலோசனைக்காரராக இருக்கிறார். இரண்டாவதாக தேவன் உங்க மேலாக கண்களை வைத்த நிமித்தமாக உங்களுக்கு உண்டாகிற நன்மை வாசிப்போம். நியாயாதிபதிகள், மன்னிக்கணும், 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போம்.
Thank you, Jesus.
2 நாளாகமம் 16:9. கமெண்ட் பண்ணுங்க. God's eyes are on me. God's eyes are on me.
கர்த்தருடைய கண்கள் என் மேல், கர்த்தருடைய கண்கள் என் மேலாக இருக்கிறது, கர்த்தருடைய கண்கள் என் மேலாக இருக்கிறது.
இந்த ஆகஸ்ட் மாசம் முழுவதும் தேவனுடைய கண்கள் உங்க மேலாக இருக்கிறது. அதோட நன்மைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
வாசிப்போம்.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் என்ன பண்ணி கொண்டிருக்கான்? உலாவி கொண்டிருக்கான். எதுக்கு உலாவி கொண்டிருக்கான்? அவருடைய கண்கள் எதுக்கு உலாவி கொண்டிருக்கான்? பாருங்க, தன்னுடைய வல்லமையை வெளிரங்கமாக்கும்படி. ஆமென். சில மனுஷனுடைய கண்கள் அப்படியே உலாவும், அப்படியே மேலே கீழே உருட்டி உருட்டி பார்ப்பாங்க.
ஆமென்.
எதுக்கு பார்ப்பாங்கன்னா, என்னடா இவன் இன்னும் நல்லா தான் இருக்கானா, இவன் இன்னும் ஒண்ணும் கெட்டு போகாம தான் இருக்கானா, சரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்கல்ல.
ஆமா.
ஆனா கர்த்தருடைய கண்கள் அப்படி இல்லைங்க.
எஸ்.
கர்த்தருடைய கண்கள் பூமி முழுவதும் உலாவி கொண்டிருக்கிறது. யாருக்கு என் வல்லமையை கொடுக்கலாம்?
Amen.
How to manifest my power. ஆண்டவர் சொல்றாரு, என் கண்கள் உன் மேலாக இருக்கிறபடியால் இரண்டாவதாக என்னுடைய வல்லமையை உன் வாழ்க்கையில வெளிரங்கமாக்க போகிறேன்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, power will manifest.
Power will manifest.
This August power will manifest.
This August, power will manifest.
இந்த ஆகஸ்டில் தேவ வல்லமை வெளிரங்கமாகும்.
இந்த ஆகஸ்டில் தேவ வல்லமை வெளியரங்கமாகும்.
சொல்லுங்க, இந்த ஆகஸ்டில் தேவ வல்லமை வெளிரங்கமாகும்.
இந்த ஆகஸ்டில் தேவ வல்லமை வெளியரங்கமாகும்.
உங்க குடும்பத்துல வெளிரங்கமாகும், உங்க வியாபாரத்துல வெளிரங்கமாகும், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில வெளிரங்கமாகும், உங்களுடைய எதிர்காலத்துல வெளிரங்கமாகும், உங்க வேலை ஸ்தலத்துல வெளிரங்கமாகும், உங்க சொந்தக்காரர்கள் முன்பாக வெளிரங்கமாகும்.
ஆமென். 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 எஸ். ஓ ஷபா பாபா லேகேட்டேரே கராபாபா.
God's power will manifest.
Manifest.
ஆமென். தேவ வல்லமை உங்க வாழ்க்கையில என்ன ஆகுமா?
Amen.
வெளிரங்கமாகும்.
வெளியரங்கமாகும்.
கர்த்தர் வெளிரங்கமா காமிக்க போகிறார். ஆமென். உங்க கூட இருக்கிறத கர்த்தர் வெளிரங்கமா காமிக்க போகிறார். இத்தனை நாள் சில நேரத்துல உங்க வாழ்க்கையில மறைந்து இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவர் கூட சொல்றாரு ஏசாயால, இமைப்பொழுதே உன்னை கைவிட்டேன், ஆனா உருக்கமான இரக்கங்களால் உன்னை நான் என்ன பண்ணேன், நான் உன்னை இணைத்து கொண்டேன் என்று கர்த்தர் சொன்னார்ல.
உன்னை சேர்த்து கொண்டேன். ஆமென். ஆமென்.
அதே போல கர்த்தர் சொல்லுகிறாரு, மேபி ஃப்ரம் January 1 to இந்த 7வது 8வது மாசம் வரைக்கும் உங்களை கர்த்தர் கைவிட்ட மாதிரி கூட உங்க ஃபீலிங் இருந்துக்கலாம். ஆனா கர்த்தர் கைவிடவே முடியாது, அவர் மாட்டார்.
மாட்டார். ஆம்.
ஏன்னா அவர் உலகம் முடியும் சதா நாட்களும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை சொல்லியிருக்கார்.
உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆம்.
பட் உங்களோட சூழ்நிலைகள் அப்படி இருக்கலாம். ஆனா இந்த 8வது மாசத்துல கர்த்தருடைய ஆவியானவர் திட்டமாய் பேசுகிறார்.
எஸ். ஷாபா லாகா ராபா லா
என்னுடைய மகிமைய, என்னுடைய பவரை, என்னுடைய வல்லமைய, என்னுடைய ஸ்ட்ரென்த்தை உங்க வாழ்க்கையில நான் வெளிரங்கமாக்குவேன்.
ஓ ராபா. எஸ். ஆமென். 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 ஆமென்.
யார் இதை சொல்றாருன்னா, யார் சொல்றாரு? சாலமோன் சொல்றாரு. Solomon was a weak person. அவன் ஒரு பலவீனனாக இருக்கிறான். சாலமோன் ஒரு பலவான் இல்ல. தாவீதை போல தேவனை முழு இருதயத்தோட தேடுகிறவனாகவும் இல்லை. தாவீதை போல தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறவனாகவும் இல்லை. தாவீதை போல தேவாலயத்தை கட்டுகிறதுல ஒரு என்ன சொல்றது, ஒரு முயற்சியோட இருக்கிறவனாகவும் இல்லை.
இன்னும் சொல்ல போனா சாலமோன் ஒரு பாவியாக இருக்கிறான். அவன் ரொம்ப வீக் பர்சன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சாலமோன் எவ்வளவு அளவுக்கு வீக்கா இருக்காருன்னு இல்லையா? அந்த மாதிரி பலவீனன் சொல்லுகிறான், தேவனுடைய கண்கள் பூமி முழுவதும் உலாவி கொண்டிருக்குது. எதுக்கு உலாவி கொண்டிருக்குது? பலவீன இருக்கிற எனக்கு அவர் பலன் தருகிறார்.
ஆம்.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒருவேளை பாவத்துக்கு பலவீனனா இருக்கலாங்க, வியாதியில பலவீனனா இருக்கலாங்க, ஒருவேளை தொட்டா சினிங்கி போல என்ன தப்பு நடந்தாலும் இல்ல தீமை நடந்தாலும் உடனே மனசு உடைஞ்சு போகிற பலவீனனுடைய ஒரு வீக் ஹார்ட்டட் பர்சனா கூட நீங்க இருக்கலாங்க.
ஆமென். எஸ். ஆம். எஸ்.
உங்க வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரு, என் கண்கள் உன் மேலாக இருக்கிறபடியால் மகளே, என் கண்கள் உன் மேலாக இருக்கிறபடியால் மகனே, நான் உன்னை பலப்படுத்த போகிறேன்.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் என்னை பலப்படுத்திடுவார்.
ஹalleluya. கர்த்தர் என்னை பலப்படுத்திடுவார்.
God will strengthen me.
God will strengthen me.
எங்கெங்கெல்லாம் வீக்னஸ் நீங்க ஃபீல் பண்றீங்களோ, இந்த month God will strengthen you.
Amen. I receive it.
You will receive the strength of God. Comment பண்ணுங்க, I receive the strength of God.
Amen. நான் தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்கிறேன்.
I receive the strength of God.
நான் தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்கிறேன்.
நீங்க கமெண்ட் பண்ணும்போது உங்க மேல அந்த அனாயிண்டிங் இறங்கி வரும். You will receive the power, you will receive something divine change of God.
Yes, yes, I receive the strength of God. Amen.
தேவனால் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பண்டை மாற்றம் நடக்கும். உனக்குள்ளாக இருக்க பலவீனத்தை அவர் எடுத்து போட்டு பலத்தினால நிரப்ப போகிறார்.
Hallelujah. ஆம், அவருக்குள்ளாக இருக்க பலன். ஆம்,
என தேவ கண்கள் உங்கள் மேலாக பலன் கொடுக்கும்படியாக உலாவி திரிகிறதா.
நோக்கமாய் இருக்கிறது.
ஆமென். எப்படி என் பிள்ளை பலவீனமா இருக்கா, எங்க பலவீனமா இருக்கா? ஒருவேளை பணத்துல பலவீனமா இருக்காளா, ஒருவேளை சரீரத்துல பலவீனமா இருக்காங்களா, ஒருவேளை அவங்களுடைய குணத்துல பலவீனமா இருக்காங்களா, இல்ல குடும்பத்துல பலவீனமா இருக்காங்களா, அவங்க தொழில் வியாபாரத்துல வருமான விகிதத்துல பலவீனமா இருக்காங்களா அப்படின்னு கர்த்தருடைய கண்கள் தேடி பார்த்து எங்கெங்கெல்லாம் உங்களை பலப்படுத்தணுமோ, எப்படி எப்படியெல்லாம் உங்களை பலப்படுத்தணுமோன்னு ஒரு தகப்பன் உள்ளத்தை போல, ஒரு தாய் உள்ளத்தை போல தேவ கண்கள் உங்கள் மேலாக பதிக்கப்பட்டிருக்கிறது.
Amen. I receive. I receive it. I receive it. Thank you, Jesus. நோக்கமாய் இருக்கிறது. ஆமென்.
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 மூன்றாவதாக தேவ கண்கள் உங்க மேலாக இருக்கிறனால என்ன நடக்கும்? வாசிப்போம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போமா? நியாயாதிபதிகள் 6:12.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார் என்றார்.
ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
இருக்கிறார்.
கிதியோன் தன்னை எப்படி பார்க்கிறார்னா ஒரு கோழையனாக பார்க்கிறார், தன்னை ஒரு பயந்தவனாக பார்க்கிறார். தன்னுடைய எதிரிகள் கிதியோனை வந்துட்டாங்கன்னா கிதியோனை கொன்றுவாங்கன்றதான் கிதியோன் பார்க்கிறார். ஆனாலும் கர்த்தர் கிதியோனை எப்படி பார்க்கிறார்னா, கர்த்தருடைய கண்கள் கிதியோன் மேலாக வைக்கப்பட்டிருக்கிறபடியால் கிதியோனை எப்படி பார்க்கிறார்னா பராக்கிரமசாலியாக.
எஸ். பராக்கிரமசாலியை பார்த்தே வித்தியாசம்.
இன்னைக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன், இந்த August மாதத்துல learn to see yourself as God sees.
Yes. God sees you.
தேவன் உங்களை எப்படி பார்க்கிறாரோ அப்படி பார்க்க கத்துக்கோங்க.
ஆம். Amen.
பாருங்க, கிதியோன் ஒரு கோழையனா இருக்காரா, பயந்தா பேடியா இருக்காரா, எதிரி வந்தா கண்டிப்பா நீ அடிச்சிருவாருன்னு இவரே நம்புறாரா? அப்பேற்பட்ட கிதியோனை கர்த்தருடைய கண்கள் அவன் மேலாக வைத்தோன என்ன நடந்தது? கிதியோன் இஸ்ரவேலிலே ஒரு மிகப்பெரிய யுத்த தலைவனாக மாறினான். He has become a War commander.
Amen.
He has become a commander of an army.
Yes.
Amen. Gideon ஏதோ தோத்து போன ஒரு சேனைக்கு தளபதியாக மாறல, ஜெயமெடுத்த சேனைக்கு தளபதியாக மாறினார்.
Hallelujah.
இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க உங்களை கடங்காரனா பார்க்கலாம், நீங்க உங்களை வியாதியஸ்தனா பார்க்கலாம், நீங்க உங்களை தோத்து போனவனா பார்க்கலாம்.
ஆம்.
You might see yourself as a product of failure. ஒரு தோல்விக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கேன், ஒரு அவமானத்துக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கேன்னு உங்களை நீங்க பார்க்கலாம். But God sees you in other way. தேவன் உங்களை வேற விதமா பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார் தெரியுமா?
ஆமென்.
உங்களை பரிசுத்தவானா பார்க்கிறார்.
ஹalleluya.
தேவன் உங்களை நீதிமானாக பார்க்கிறார்.
நீதிமானாய் பார்க்கிறார்.
தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார் தெரியுமா? தான் பிள்ளையாக பார்க்கிறார். தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார் தெரியுமா?
ஆமென்.
என்னுடைய கிருபையினாலே நிரப்பப்பட்டவளா பார்க்கிறாரு.
ராபா ஷாபா லாகரா ரகரா.
ரத்தலபலா சகலபலதரா.
எஸ்.
தேவன் உங்களை பார்க்கிற விதமே வேற. கமெண்ட் பண்ணுங்க, மனுஷன் பார்ப்பது போல தேவன் என்னை பார்ப்பதில்லை.
ஆமென். ஆமென். மனுஷன் பார்ப்பதைப் போல தேவன் என்னை பார்ப்பதில்லை.
மனுஷன் உங்களை எப்படி வேணா பார்க்கலாங்க. மனுஷன் உங்களை தோல்வி அடைந்தவனா பார்க்கலாம், மனுஷன் உங்களை அடிமையா பார்க்கலாம், மனுஷன் உங்களை ஃபெயிலியரா பார்க்கலாம், மனுஷன் உங்களை அழகில்லன்னு கூட பார்க்கலாம்.
எஸ்.
ஆனா கர்த்தர் உங்களை பார்க்கிற விதமே பராக்கிரமசாலியே, தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இந்த ஆகஸ்ட் மாசத்துல கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே பயப்படாத, நீ பராக்கிரமசாலி. என் மகனே நீ பயப்படாத, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
ஆமென்.
என் மகளே நீ பயப்படாத, நீ கொடுத்து வைக்கப்பட்டவன்.
ஆமென்.
ஏன்னா நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இருக்கிறேன். ஆம்.
சொல்லுங்க, கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார்.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
நல்லா சத்தமா சொல்றீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார்.
கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார்.
அவர் இருக்கிறபடியால் நான் பராக்கிரமசாலி.
ஆமென். ஆமென்.
அவர் உங்க கூட இருக்கிறபடியால் நீங்க ஜெயம் எடுப்பீங்க. அவர் உங்க கூட இருக்கிறபடியால் நீங்க ஜெயிப்பீங்க, வீடை கட்டுவீங்க, அந்த வேலையில உங்களை செலக்ட் பண்ணுவாங்க, பெரிய சம்பளங்களை கொடுப்பாங்க.
ஹalleluya. ஹalleluya. ஆமென்.
போனதை கிடைக்குமா, அதுக்கு முன்னாடி இருந்தது கிடைக்குமா, அதிலும் மேலானதை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்க போகிறார்.
எஸ். மேலானதை ராபா ஷே ராகா பராகா டே.
சொல்லுங்க, மேலான நன்மையை கொடுத்து அழகு பாப்பா.
மேலான நன்மையை கொடுத்து அழகு பார்ப்பார்.
உண்மையாலுமே தேவதூதன் வந்து அனிதா அந்த கிதியோனுக்கு என்ன தந்திருக்கணும் தெரியுமா? கிதியோனை பயப்படாதப்பா, உனக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான உனக்கு ரொட்டி தந்துடுறேன், ஒரு மாசத்துக்கு தேவையான ஆகாரத்தை தந்துடுறேன், அப்படிதான் சொல்லியிருக்கணும்.
ஆமா.
ஆனா தேவதூதன் வந்து பேண்டேஜ் மாதிரி ஒரு தற்காலிக ஒரு அற்புதத்தை செஞ்சுட்டு போகல. தேவதூதன் வந்து இனி மீதியான் என்ற ஒரு எதிரியே கிதியோன் வாழ்க்கையில மாத்திரமல்ல, முழு இஸ்ரவேலுக்கே இராதபடிக்கு இந்த பயந்தாப்படி எடுத்து ஒரு யுத்த புருஷனாக, ஒரு ஆர்மி கமாண்டராக கர்த்தர் மாற்றினது போல இன்னைக்கு உங்களை மாத்துவார்.
ஆமென். Thank you Jesus. Rabba Shaba Laka Rabba.
நீங்க கடன்ல இருக்கலாம், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவன் மாறுவீங்க.
Amen. Amen. Amen.
நீங்க வியாதிகளா இருக்கலாம், நீங்க வியாதியஸ்தலை குணமாக்குகிற வல்லமை நிறைந்த கரங்களா கர்த்தர் உங்களை மாத்துவார்.
Amen.
நீங்க தோல்வி அடைந்துகிட்டே இருக்கலாம், நீங்க தோத்து போய்கிட்டே இருக்கலாம், ஆனா கிருபை உங்க மேல இறங்கிட்டா, தேவ பிரசன்னம் உங்க மேலாக இறங்கிட்டா, அவருடைய கண்கள் உங்க மேலாக பதிக்கப்பட்டுட்டா, நீங்க அநேக ஜனங்களுக்கு உதவி செய்கிற ஒரு ரோல் மாடலாக, ஒரு Success role மாடலாக உங்களை கர்த்தர் மாத்திடுவா.
Shaba Baba Laka Rabba La. Amen. Amen. Yes.
ஆமென்.
ஆமா, சொல்லுங்க, கர்த்தருடைய கண்கள் என் மேலாக இருக்கிறது.
கர்த்தருடைய கண்கள் என் மேலாக இருக்கிறது.
This August, God's eyes are on me.
This August, God's eyes are on me.
இந்த ஆகஸ்டில் தேவனுடைய கண்கள் என் மேல கண்ணோட்டமா இருக்கிறது.
இந்த ஆகஸ்டில் தேவனுடைய கண்கள் என் மேல கண்ணோக்கமாய் இருக்கிறது.
நாலாவதாக கர்த்தர் என்ன செய்வார்? வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 9வது வசனம். ராபாலா ஷகரபாலா துரபா.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணி.
எஸ், கர்த்தர் சொல்லுகிறார். நாலாவதாக, முதல் ஆசீர்வாதம் என்ன? உனக்கு பர்சனல் அட்வைசரா இருப்பார்.
எஸ்,
இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன? பலவீனத்தில் பலன் தருவார். மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன? உங்களை பார்ப்பது போல கர்த்தர் உங்களை பார்க்கல. நாலாவதாக சொல்லுகிறார், நான் உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணுவேன்.
அவர் பெருகவும் பண்ணி. ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. நாலாவதாக இந்த ஆகஸ்ட்ல ஒரு செழிப்பு உண்டாகும், ஒரு உயர்வு உண்டாகும், ஒரு எக்ஸ்ட்ரா உண்டாகும்.
ஹalleluya.
இது வரைக்கும் போதும், இவ்வளவு வந்தா போதும், இவ்வளவு கிடைச்சா போதும், நான் பெருசா ஆண்டவர்கிட்ட கேட்கல அப்படின்னு நீங்க கூட ஒரு கட்டத்துல யோசிச்சு இருந்திருக்கலாம். கர்த்தர் சொன்னா, என் மகளே, நான் ஏராளமான தேவன், நான் தாராளமான தேவன், நான் உன்னை உயர்த்துகிற தகப்பன், உன்னை பழுகவும் பெருகவும் பண்ணி.
ஆமென். Thank you, Jesus. Hallelujah.
சொல்லுங்க, அவர் என்னை பழுகவும் பெருகவும் பண்ணுவார்.
Amen. அவர் என்னை பழுகவும் பெருகவும் பண்ணுவார்.
உங்களை பழுக பண்ணுவது தேவனுடைய பிரியம், உங்களை பெருக பண்ணுவது தேவனுடைய இஷ்டம்.
ஆம்,
நீங்க வளரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கமெண்ட் பண்ணுங்க, நான் வளரணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.
நான் வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
பாருங்க, கர்த்தர் ஒரு மனிதனை எப்படி வளர்த்துவார்னு இயேசு கிறிஸ்து யோவான் 15ஆம் அதிகாரத்துல சொல்லுகிறாரு. நீங்க 1வது வசனத்திலிருந்து ஏறக்குறைய யோவான் 15ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நீங்க 8வது வசனம் வரைக்கும் வாசிச்சு, 7வது வசனம் வரைக்கும் வாசிச்சு பாத்தீங்கன்னா, கர்த்தர் எப்படி ஒரு மனுஷனை பழுகி பெருக பண்ணுகிறார், கனி கொடுக்க வைக்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் சொல்றாரு, நானே திராட்சை செடி, பிதா தோட்டக்காரன்றார். பாருங்க, கடவுள் தன்னை எப்படி சொல்லுகிறாரு? தோட்டக்காரன் சொல்லுகிறார். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம ஊர்லயே விவசாயம் செய்யறதே கொஞ்சம் சீப்பா பாக்குறாங்க. ஒரு வீடு கட்டுற காரியத்தெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சீப்பா பாக்குறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, மகளே, உன்னை கனி கொடுக்க வைக்கும்படியாக, உன்னை வளர்த்தும்படியாக, ஒரு விவசாயியை போல நான் விவசாயமாக, ஒரு விவசாயியாகவே நான் உருவெடுத்து வந்து ஒரு செடியை நாட்டி அதை தண்ணி ஊத்தி உரம் போட்டு அது கனி கொடுக்கிற அளவுக்கு அதுல தேவையில்லாத என்னது வரக்கூடாது, பூச்சி வரக்கூடாதுன்னு கண்காணிப்பா இருக்கிறாங்க.
ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை பார்க்கிறார்.
பாருங்க, ஒரு ரோஸ் செடி வாங்கி வைக்கிறீங்க. ரோஸ் செடி வாங்கி வச்சோன்னா அடுத்த நாளே ரோஸ் செடி என்ன சொல்லுது? ஓனர் ஓனர், நான் நல்லா வளர்ந்து நல்லா அழகா பூ கொடுப்பேன்னு சொல்லுதா? அது கண்டுக்கிறதே இல்லை, அது பாட்டு நிக்குது. நீங்க என்ன பண்றீங்க? போய் தண்ணி ஊத்துறீங்க, அதை கட் பண்றீங்க, அதை சுத்தம் பண்றீங்க, அதுக்கு உரம் போடுகிறீங்க. எவ்வளவு கண்ணோட்டமா இருக்கீங்களே, எவ்வளவு கவனிப்பா இருக்கீங்களே. அத போலதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்க அதிக கனி கொடுக்கும்படியாக, நீங்க வளரும்படியாக, ஒரு ரோஸ் செடிய அந்த கண்ணோட்டமா வாங்கினவங்க வளர்த்துறத போல உங்களுடைய வளர்ச்சி மேலாக பிதா கண்ணோட்டமாயிருக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, என்னுடைய வளர்ச்சியின் மேலாக பிதா கண்ணோட்டமாயிருக்கிறார்.
நோட்டமாய் இருக்கிறார். என்னுடைய வளர்ச்சியின் மேலாக பிதா கண்ணோட்டமாய் இருக்கிறார்.
எந்த ரோஸ் செடியும் கஷ்டப்பட்டு தான் வளரணும்னு நினைக்கிறது இல்லை.
எந்த ரோஸ் செடியும் எப்படியோ நான் வளர்ந்துடணும், எப்படியோ நான் அழகா ரோஸ் கொடுத்து நடக்கிறது இல்ல. ரோஸ் செடி வாங்கினவங்களுக்கு தான் பதட்டம் இருக்கு. ஐயோ பட்டு போயிருச்சா, ஐயோ பூச்சி அந்த இலையை கடிச்சிருச்சா, அதை கொஞ்சம் கட் பண்ணணுமே, அது கொஞ்சம் சுத்தம் பண்ணணுமே, அது கொஞ்சம் உரம் போடணுமேன்னு அந்த வாங்கினவங்க தானங்க அவ்வளவு அக்கறையா இருக்காங்க. அதே போல ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாசம் நான் முன்னேறிடுவேனா, இந்த மாசம் நான் வளர்ந்துருவேனா, இந்த மாசத்துல நான் கனி கொடுத்துருவேனான்னு you should not worry, because God takes responsibility of your growth.
amen.
தேவன் உங்களுடைய வளர்ச்சியின் மேலாக அவர் கண்ணோட்டமாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. கண்ணோட்டமாய் இருக்க போகிறார்.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என்னுடைய வளர்ச்சியின் மேலாக கர்த்தர் கண்ணோட்டமாயிருக்கிறார்.
என்னுடைய வளர்ச்சியின் மேலாக கர்த்தர் கண்ணோட்டமாய் இருக்கிறார்.
என்னை வளர்த்தருவாரு, என்னை கனி கொடுக்க செய்திருவாரு, பழுகவும் பெருகவும் செய்வாரு.
என்னை வளர்த்தி விடுவார், என்னை கனி கொடுக்க செய்திடுவார், பழுகவும் பெருகவும் செய்வார்.
அல்லேலூயா சொல்லுங்க, அவர் கண்ணோட்டமாயிருக்கிறார்.
அவர் கண்ணோட்டமாய் இருக்கிறார்.
கடைசியாக ஐந்தாவதாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் கண்ணோட்டமா இருக்கிறனால நடக்கிற காரியம் வாசிங்க. லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
உங்களோட கூட நான் எதை திடப்படுத்துவேன்?
உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு மாத்திரம் விட மாட்டாருங்க. உங்களோட கூட இருந்து உடன்படிக்கை திடப்படுத்துவேன். அந்த திடப்படுத்துவேன் என்ற வார்த்தை எபிரேயர் மொழியில என்ன வருது தெரியுமா?
எஸ்.
I will stand up for you. உனக்காக நான் நிற்பேன்.
ஆமென்.
சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் நிற்பார்.
எனக்காக கர்த்தர் நிற்பார்.
உனக்கு ஏதோ ஒரு 4-5 ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு போப்பா வேலையை பாட்டு போப்பா அப்படின்றதுல வேலையை விட்டு அனுப்பும் போது ஒரு 2 மாசம் சம்பளத்தை சேர்த்தி கொடுத்து அனுப்புறாங்களே, அந்த மாதிரி நினைக்காதீங்க ஆண்டவரை.
ஆமா.
ஆண்டவர் உங்க மேலாக கண்ணோக்கமா இருக்கும் பொழுது, அவருடைய கண்கள் உங்க மேலாக இருக்கும்போது அவர் சொல்றாரு, உன் கூடயே நிப்பேன். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தருடைய கண்கள் என் மேலாக இருக்கிறபடியா என் கூடயே நிப்பார்.
ஆமென். கர்த்தருடைய கண்கள் என் மேலாக இருக்கிறபடியால் அவர் என் கூடயே இருப்பார்.
இந்த ஆகஸ்ட் மாசம் முழுவதும் கர்த்தர் உங்களோட கூட இருப்பார்.
ஆமென்.
இந்த கண்ணீர் நாட்களை கர்த்தர் உங்களோட கூட இருப்பார்.
இருப்பார்.
இந்த வேதனை நாட்களை கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். யாரும் உங்களை விட்டு வேணா விலகலாம்.
எஸ்.
மனுஷங்க உங்க கையில காசு இருக்கும் போதோ, நீங்க உயரும் போதோ, நீங்க நல்லா இருக்கும் பொழுதோ வரலாம். அது உலக நீதி, அது அப்படிதான். அதெல்லாம் ஒண்ணும் பெருசா எடுத்துக்கூடாது. ஆனா கர்த்தர் எப்போ இருப்பா தெரியுமா? கர்த்தர் எப்ப தெரியுமா உங்க கூட இருப்பேன்னு சொல்லுவாரு? இந்த உடன்படிக்கையை நான் கொடுத்த வாக்குத்தத்தங்களை கான்ட்ராக்ட் மாதிரி சைன் போட்டு எழுதி கொடுத்து உன் வாழ்க்கையில அதை நடக்கும் மட்டும் உன்னோட கூட நான் இருப்பேன்.
உங்களோடு கூட இருப்பார்.
I am to stand up for you. சொல்லுங்க, எனக்காக அவர் நிற்பாரு.
எஸ். எனக்காக அவர் நிற்பார்.
சில நேரத்துல நம்ம பிரச்சனைகள் போராட்டங்களை போவோம், நமக்காக யாருமே நிக்க மாட்டாங்க, நமக்காக யாருமே பேச மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இந்த பிரச்சனைக்கு போகிறதுக்கு காரணம் இதுதான் அதுதான் சொல்லி நம்மளை நோகடிப்பாங்கல்ல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் அப்படி பண்ண மாட்டேன்.
நான் ஆம்.
உன் வாழ்க்கை பிரச்சனையில போகும்போது, குழப்பங்கள்ல போகும்போது, பாடுகள்ல போகும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். சொல்லுங்க, என்னோடு கூட அவர் இருப்பாரு.
ஆமென். என்னோடு கூட அவர் இருப்பாரு.
பாருங்க, ஆகார் தான் பிள்ளை சாகிறத தான் கண்ணில் பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய கண்கள் பார்த்தது.
எஸ்.
கர்த்தருடைய கண்கள் பார்த்து என்ன சொன்னது? ஆகாரே, பக்கத்துல ஒரு ஊத்து இருக்குன்ற. ஆமா, ஏங்க ஆகாருக்கு தான் பையன் தண்ணி இல்லாத போது அழுகும் போது, ஆகாருக்கு தான் வாய் வறண்டும் பொழுது பக்கத்துல ஊத்து இருக்குது அந்த அம்மா பார்த்திருக்குமா பார்த்திருக்காதா?
கண்டிப்பா ஆமா.
இருந்திருந்தா பார்த்திருப்பாங்க, ஆனா இல்லைன்றனால தானே பார்க்காம போயிட்டாங்க. சில நேரத்துல கர்த்தருடைய கண்கள் உங்க மேல வந்துட்டா இல்லாதது பக்கத்திலே வர வைப்பார், நடக்காதது உடனே நடக்க வைப்பார்.
ஆமென். ஐயா.
சிலதெல்லாம் வந்து பாருங்க, ஒரு ஊற்று உருவாகணும்னா எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு அனிதா, இல்லையா? அதை ஓட்ட கொடுக்கணும், அங்க உள்ள இருக்க தண்ணி அங்கிருந்து எத்தனையோ அடியிலிருந்து மேல வரணும். இப்ப ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஊர்ல எல்லாம் போர் போடுறாங்கல்ல, 100 அடி, 200 அடி, 300 அடி, 600 அடி, சில இடத்துல எல்லாம் 1000 2000 அடி எல்லாம் போர் போடுறாங்க இல்லையா?
ஆமா.
2000 அடி போர் போடுறதுக்கு எவ்வளவு ப்ராசஸ் நடக்குது. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தொட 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 தொடன்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஓட்டிட்டு இருக்காங்க. லேக்ஸ் கணக்கா செலவாகுது. மோட்டர் எடுக்கணும், கரண்ட் எடுக்கணும், HP பவர்ஃபுல்லா வாங்கணும். இவ்வளவு ப்ராசஸ் பண்ணி தான் அந்த கீழே இருக்க தண்ணியை மேல கொண்டு வரணும்.
இவ்வளவு வருது.
ஆனா கர்த்தருடைய கண்கள் ஆகாரை கண்ட உடனே மோட்டார் இல்ல, போர் இல்ல, அந்த போர் லாரி இல்ல, கரண்ட் இல்ல, பட்டுன்னு மேல வந்ததுங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
இதைதாங்க கர்த்தர் செய்வார். There are certain things in your life that God understands your pain and he does certain miracles so quickly.
Hallelujah.
சில காரியங்களை கர்த்தர் உங்க வழிகளை கண்டு உங்க வேதனையை கண்டு பட்டுன்னு செய்கிறாரு.
Amen. ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா கர்த்தருடைய கண்கள் உன்னோட கூட இருக்கிறது, கர்த்தருடைய கண்கள் உன் மேலாக இருக்கிறது.
எஸ். ஆமென்.
அவர் சொல்லுகிறார், உனக்காக நான் நிற்பேன், உனக்காக நான் பேசுவேன், உனக்காக நான் வழக்காடுவேன், உனக்காக நான் நின்று உன் தலையை நிமிர்த்துகிற மட்டும் உன்னோட கூட இருப்பேன்.
ஆமென். ஆமென். கர்த்தர் எனக்காக நிற்பார். ஆமென். ஹalleluya.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
யாக்கோபுக்கு என்ன அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறாரு, நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை அதை நிறைவேற மட்டும் நான் உன்னோடு கூட இருப்பேன்.
இருப்பேன்.
சொல்லுங்க, அவர் என்னோட கூட இருப்பார்.
அவர் என்னோடு கூட இருப்பார்.
ஜெபிக்கலாமா?
எஸ்.
கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
இந்த ஆகஸ்ட் மாசத்துல உம்முடைய கருணையின் கண் எங்க மேலாக இருக்கு, உம்முடைய அன்பின் கண் என் மேலாக இருக்கிறது.
அப்பா உமக்கு நன்றி. ஆமென். நன்றி தகப்பனே, எங்க மேலாக இருக்கு.
மனிதனுடைய கண்கள் பார்க்கும்போது எப்ப குற்றம் கண்டுபிடிக்கலாம், எப்ப தவறு கண்டுபிடிக்கலாம், எப்ப எங்களை குறை சொல்லலாம், எப்ப எங்களை ஒழுக்கம் இல்லைன்னு சொல்லலாம் என்பதை மனிதனுடைய கண்கள் இருக்கும் பொழுது எங்களை தகுதியற்றவர்களாய் மாற்றுவதற்கு எப்படியெல்லாம் பார்க்கலாம் என்று மனித கண்கள் இருக்கும் பொழுது, ஆண்டவரே, பலவீனனாய் இருந்த சாலமோனே பலப்படுத்தின கண்கள், கோழையனாய் ஒளிந்து கொண்டிருந்த கிதியோனை போர் வீரனாய் மாத்திரமல்ல தளபதியாய் மாத்தின உம்முடைய கண்கள், ஆண்டவரே, தன் தகப்பனேனாலே ஒதுக்கப்பட்ட தாவீதை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாத்திரமல்ல பிரபல ராஜாவாக மாத்தின உம்முடைய ஆலோசனையின் கண்கள் எங்க ஜனங்க மேலாக இறங்கி வருவதாக, இந்த ஆகஸ்ட் மாசத்துல எங்க ஜனங்க மேலாக கிரியை செய்வதாக.
ஆமா ராஜா. ஓ ஆமென். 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 இறங்கி வருவதா.
ஆமாப்பா, பலுகி பெருகும்படியாக ஆகாரின் கண்ணீரை கண்ட கண்கள், பக்கத்துல உடனே ஊற்றை உருவாக்கின கண்கள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஆகஸ்ட் மாசத்துல அவங்க மேலாக இறங்கி வருவதாக.
லாகா ரபா லாகா ரபா ஷகலா. ஆமென். ஆமென். ஏசப்பா. ஆமென்.
யாரெல்லாம் என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ, let the eyes of God be upon them in the name of Jesus.
Amen.
I pray let them experience the power of God's eyes upon them. ஆண்டவரே, தேவனுடைய கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்ற வல்லமையை அவர்கள் வாழ்விலே அனுபவிப்பார்களாக இந்த ஆகஸ்ட் மாசத்தில் என்று நான் பிதா, குமாரன், இயேசுவின் நாமத்திலே கட்டளை கொடுக்கிறேன்.
பரிசுத்த நாமம். ஆமென்.
ஆமென், ஆமென். தீய கண்கள் பார்க்குது பிரதர். பிசாசு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பயந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் இப்ப தேவன் என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆமாம். Right, right, right.
அவருடைய அன்பின் கண்கள் என்னை பார்க்க ஆரம்பித்து விட்டது. அவருடைய கண்ணோட்டத்துக்கு கீழாக நான் இருக்கிறேன்.
Amen.
I am under the surveillance of God's eyes.
Hallelujah. Amen.
ஆமாப்பா, தேவனுடைய பார்வையின் கீழாக நான் இருக்கிறபடியா என் மேல இருக்கிற மகிமை, என் மேல இருக்கிற உயர்வுகள், என் மேல இருக்கிற நன்மைகளை கெட்டு போகவே முடியாது.
எஸ். ரா பா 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 ஷாகா லாகா ராபா லாகா ராபா ஷாபா லா.
எங்க ஜனங்கள் எல்லாத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு.
ஆமா ராஜா,
இந்த ஆகஸ்ட் மாசத்துல நன்மை உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும்.
நன்மை உண்டாகும், அற்புதங்கள் நடப்பதாக.
அது ஆண்டவரே எண்ணுக்கடங்காத உயர்வுகளும் மேன்மைகளையும் கொடுத்து இவங்க தலையில கிரீடத்தை வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவரே, நாங்க கேட்கிற பெரிய ஆசீர்வாதம் உம்முடைய பிரசன்னம் தான்.
எஸ், அதிசயங்கள் நடக்கணும் ஆண்டவரே. ஆமென், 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 ஆமென். ஷபா பா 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 லா கா டே கே டே கே.
எங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே அளவில்லாம எங்க ஜனங்க மேலாக இருக்கும், அளவில்லாம எங்க ஜனங்க மேல இருப்பதாக என்று ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். Yes Jesus. Amen, amen, amen.
பிரியமானவர்களே, தேவனுடைய கண் உங்கள் மேலாக கண்ணோக்கமாயிருக்கிறது.
Hallelujah.
Catholic Bible இப்படி அழகா வருது. கர்த்தருடைய கருணையின் கண் உங்க மேலாக வைத்திருக்கிறார்.
Yes, yes,
ஆமென். கர்த்தர் உங்க மேல கோபத்தின் கண்கள் அல்ல, உங்க மேலாக எரிச்சலின் கண் அல்ல, எப்படி உன்னை தண்டிக்கலாம், எப்படி உன்னை அடிக்கலான்ற கண் அல்ல, கருணையின் கண்ணோட உங்களை கர்த்தர் பார்க்கிறார்.
yes. கிருபையின் கண்கள் இல்ல பாஸ்டர்?
ஆமென் சொல்லுங்க. கிருபையின் கண்கள், grace eyes, grace eyes, mercy eyes, favour eyes.
கிருபையின் கண்கள். Grace eyes, grace eyes, mercy eyes, favour eyes.
That's God's eyes on you.
Amen.
அதான் தேவனுடைய கண்கள் உங்க மேலாக இருக்கு.
Yes, hallelujah.
ஆமென். இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு நம்ம சிட்டி சர்ச்சில் பைபிள் ஸ்டடி நடக்கும். உங்களை யாவரும் அன்புடன் நாங்கள் வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம்.
ஓகே, இந்த மந்த் வந்து நம்ம B2B சர்ச்சில் ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு பைபிள் ஒவ்வொரு புஸ்தகத்தை தியானிப்போம். இந்த மந்த் நம்ம எண்ணாகமம், புக்ஸ் ஆஃப் நம்பர், ஆமா, எண்ணாகமம் புஸ்தகத்தை நம்ம என்ன பண்றோம், தியானிக்கிறோம்.
எஸ், நம்பர்ஸ்
ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்தை வாசிச்சா போதும். இந்த மாதிரி ஒரு டைரி வாங்கிக்கோங்க, ஒரு பேனா வாங்கிக்கோங்க, ஒவ்வொரு அதிகாரத்தை வாசிங்க. அந்த அதிகாரத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்குன்னு கொடுக்கிற வெளிப்பாடுகளை எழுதி வைங்க. அதுதான் கர்த்தர் உங்க மேலாக கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற.
சொல்லுகிற காரியம்.
ஆமென்.
ஆமென்.
செய்வீர்களா?
செய்வோம்.
ஆமா.
நாளை காலையில 5:30.
நாளை காலையில 5:30 பிரேயர் நடக்கும். ஆமா, என்ன 3ஆம் தேதி வரைக்கும் காலையில 5:30 to 6:30 prayer நடக்கும். கமாண்டிங் ஏஞ்சல்ஸ், தேவ தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிற ஒரு அத்தாரிட்டி நிறைஞ்ச ஒரு ஜெபத்தை செய்ய இருக்கிறோம்.
எஸ், ஆம். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நியமிக்கப்பட்ட பரலோகத்திலிருந்து இறங்கி இருக்கிற தேவ சேனைகள் உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிற ஜெபம் இது.
Yes, yes,
ஆமென். சோ Commanding Angeles, இந்த ஜெபத்துல மறக்காம பங்கேற்றுக் கொள்ளுங்க.
amen.
காலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நடைபெறும்.
Learn to exercise your authority.
Yes, you are blessed.
You're blessed. Bye bye.